வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு செமி பட்டியாலா வெட்டி எப்படி தைக்கலான்றதான். இது பிகினர்ஸ்க்கு முழுக்க முழுக்க ரொம்ப பொறுமையான அந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இது அளவுகள் பார்த்தீங்கன்னா உயரம் 43, சீட்டு 43, இது ரெண்டு அளவு போதும். இந்த செமி பட்டியாலா எப்படி வெட்டி தைக்கலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து செமி பட்டியாலா கட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இது வந்து 2 மீட்டர் எடுத்திருக்கிறேன். இது வந்து மேலே ஃபஸ்ட்டு டாப்பில் வந்து ஒரு கோடு போட்டுக்குவோம், டாப்பில் ஒரு லைன் போட்டுக்குவோம். இப்போ நான் இதை 2 மடிப்பாக மடிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், 1 2 3 4. இப்போ இந்த மாதிரி போட்டு மேலே ஒரு லைன் போட்டோம். இப்போ இதோட மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா உயரம் 43, சீட்டு 43. இப்போ மேலே பாருங்க, இங்கே இந்த மேலே வந்து பட்டிக்கு வந்து 6.5 இன்ச்சு வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போது 43 இன்ச்சு உயரம், இதே ஒரு கோடு போட்டுடலாம். பாட்டம் இது வந்து ஃபோல்டிங்க்கு ஒரு 1.5 இன்ச்சு போதும். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் வந்து 13.5 வைக்கிறேன், அதாவது 6.75. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த 6 இன்ச்சு வச்சுட்டு மேலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸ்காட்சோடைய இந்த ஃபாக் இறக்கும். இப்போ 43 மூணாக பிரித்தோம்னா இப்போ சீட்டளவு வந்து பார்த்தீங்கன்னா 43, 43 நம்ம மூணாக பிரிக்கணும். இது பாருங்க, மேலேருந்து இந்த 6 இன்ச்சு சேர்த்து மூணாக பிரித்தோம்னா 14.25 புள்ளி. இதுதான் ஸ்காட்ச் இறக்கம். இப்போ நம்ம இதை இது மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த பாட்டத்துக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இது ஸ்ட்ரைட் லைன் பாருங்க, இது டேப்பில் வச்சு ஸ்ட்ரைட் செமி பட்டியாலா ரொம்ப ஈஸி. சிம்பிளாக வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல மட்டும் லைட் பெண்டு. இங்கே பாருங்க, 1.5 இன்ச் இந்த கரை கழிச்சிட்டு 1.5 இன்ச் மார்க் பண்ணிட்டு இப்படி லைட்டாக ஒரு கவ்.
நண்பர்களே, செமி பட்டியாலா வந்து மார்க் பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிள் தான் இது. ரொம்ப ஈஸியாக நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ரெடி மார்க். இப்போ நம்ம வந்து இங்கே தையலுக்கு ஒரு இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல எப்படி இது எக்ஸ்ட்ரா. இப்போ நம்ம இதில் தான் கட் பண்ணணும். நான் இதை கட் பண்ணி எடுத்துடுறேன். கட் பண்ணியாச்சு. இப்போ மேலே இடுப்பு பட்டி கட் பண்ணுறது பார்ப்போம். இந்த இடுப்பு பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டத்துலேருந்து மீந்த துணி தான் இது. இது வந்து நம்ம ஹோல்டு பண்ணுவோம். இது ஃபோல்டிங். இப்போ பாருங்க, பாட்டத்தில் வெட்டின மிச்ச துணி. இப்போ இதில் தான் நம்ம இடுப்பு பட்டி வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த இடத்துல ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேல் பட்டி, நாடா பட்டிக்கு மடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம வந்து உயரம் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு வைப்போம். இப்போ இங்கேயும் 8 இன்ச்சு. இப்போ இதை நம்ம ஒரு கோடு போட்டுருவோம். ஒரு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 43, நாலாக பிரித்தா 10.75. இந்த 10.75 ஒரு மார்க்கு, 2 இன்ச்சு லூஸ். அதே மாதிரி இங்கே 10.75, 2 இன்ச்சு லூஸ். இப்போ இது வந்து தையக்கோடு. இந்த கோட்டில் தான் தையல் போடணும். இது வந்து எக்ஸ்ட்ரா மடிப்புக்கு உள்ளுக்குள்ள. இதான் பட்டி மார்க் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடுறேன். நண்பர்களே, செமி பட்டியலை வந்து சிம்பிளாக வெட்டி எடுத்துடலாம். இதை வந்து மார்க் பண்ணிடுறேன். இந்த இடத்துல நேஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து செமி பட்டியலாக கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது கட் பண்ணியாச்சு. இது இப்போ நம்ம இதை இந்த மாதிரி ப்ளீட் பிடிச்சிட்டோம்னா இது ஃபோல்டிங் போயிடும். நண்பர்களே, இது எப்படி தைக்கலான்றதை நான் தச்சு காட்டுறேன். நண்பர்களே, இப்போது தைக்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம மேல் பட்டி ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த நாச்சு பிரகாரம் நேராக ஒரு தையல். இப்போ இதை நம்ம ரெண்டாக பொழந்துருவோம். பொழந்து அது கீறிடணும். இந்த மாதிரி கீறி கரெக்டாக டபுளாக ஃபோல்டு பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஒரு ஓர தையல் நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக வரும். இதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு மடித்து கரெக்டாக ஒரு ஓரத்தையல் போட்டுருவோம். நம்ம இந்த மாதிரி மடித்து நீட்டாக ஒரு தையல் போடுங்க, ஃபினிஷிங் அழகாக வரும். பாருங்க, ஒரு பக்கம் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கும் திருப்பி காட்டுங்க. இந்த மாதிரி ஒன் சைடு பண்ணிங்க. அடுத்த பக்கம் வந்து அதே மாதிரி தைக்கணும். ஆனால் நாடா ஹோல்ஸ் வைக்கணும். இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி நம்ம தைப்போம். ஆனால் இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நாடா ஹோல் வைக்கணும் கரெக்டாக. இது எப்படி வைக்கணுன்றதை பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கேப்பில் கரெக்டாக வைக்கணும். இப்போ இதை நம்ம பொழந்துருங்க. அதே மாதிரி அந்த கீரி நாடா ஹோலை காட்டுங்க. இந்த ஹோலு பாருங்க. இந்த மடிச்சு மடிங்கப்பா. அதே மாதிரி நம்ம டபுள் ஃபோல்டிங்.
இதே மாதிரி இந்த பக்கம் மடித்து தைச்சிடுங்க. நல்லா ஓரத்தேல் நீட்டாக ஃபினிஷிங் வராமல் தைச்சிடுங்க. பாருங்கள் நண்பர்களே, இந்த பேண்ட்டு வந்து நான் பொறுமையாக தைச்சி காட்டுறேன். ஓட்டம் இதே மாதிரி நீங்கள் பார்த்து கரெக்டாக பேண்ட்டு தைச்சி பழகிங்க. இப்போ வந்து ரெண்டு பக்கம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. கொஞ்சம் மேலே வந்து ஒரு இன்ச்சு மடிப்பு வர மாதிரி மடிச்சிடணும். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு மடித்து கீறிடுங்க. இந்த மாதிரி நீட்டாக கீறிடுங்க. வேறு கீறியாச்சு. இப்போ நம்ம கரெக்டாக அந்த 1 இன்ச்சு ஒரே லெவலாக தைங்க. மேலே மடித்து கீழ் பீஸ் இழுத்தா மாதிரி தைக்கணும். இதை ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த கீழ் பீஸ் வந்து கொஞ்சம் இழுத்தா மாதிரி இழுத்து காட்டும் லைட்டாக. அப்போ தான் முறுக்கல் வராமல் நீட்டாக ஃபினிஷிங்காக வரும். நீட்டாக ஃபினிஷிங்காக வந்துடுச்சு. இது வந்து நம்ம மேல் பட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு, செமி பட்டியாலா. இப்போ அந்த இது வந்து நூல்லாம் கட் பண்ணிட்டு சென்டர் பண்ணிங்க. சென்டர் பண்ணி ஒரு மார்க், ரெண்டு தையலாம் சென்டர் சைடில் இந்த பக்கமாக அப்படி. நண்பர்களே, இடுப்பு பட்டி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பாட்டம் ரெடி பண்ணுவோம். இதை வந்து இப்போ பாட்டம் ரெடி பண்ணுவோம். பாட்டத்தில் வந்து இப்போ கேன்வாஸ் இப்போ பாருங்கள், கேன்வாஸ் வந்து அந்த பாட்டம் லென்த்துக்கு வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பாட்டத்தில் வந்து கரெக்டாக ஃபோல்டு பண்ணி தைக்கணும். இந்த மாதிரி ஒரு தையல் வச்சு ஃபஸ்ட்டு தைச்சிங்க.
தையல் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு மடிப்பு மடித்து ஓரமாக ஒரு தையல், கீழ் பீஸ் அதே மாதிரி இழுத்தா மாதிரி தைக்கணும். அப்போ தான் சுருக்கெல்லாம் நீட்டாக வரும். நண்பர்களே, இது முழுக்க முழுக்க பிகினர்ஸுக்கு பொறுமையாக நான் தைச்சி காட்டுறேன் வெட்டி. இதே மாதிரி நீங்களும் வெட்டி தைங்க, ரொம்ப ஈஸி தான் செமி பட்டியாலா பேண்ட்டு. இப்போ வந்து கீழே ஒரு ஓரத்தை இப்போ கீழே வந்து ஒரு ஓரத்தை போட்டுக்குவோம். இப்போ நம்ம இதை கேன்வாஸ் வச்சு பாட்டம் தைச்சிட்டோம். இப்போ அதை தையல் ஒன்று போட்டுருவோம், ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. நம்ம 1 இன்ச்சு மார்க்கு துணி விட்டோம்னா அந்த 1 இன்ச்சு கணக்கு பார்த்து நேராக தையல் போட்டுருவோம். இப்போது தையல் போட்டாச்சு. இன்னொரு தையல் ஒன்று போட்டுக்குவோம் மேலே, டபுள் தையல். இப்போ தையல் போட்டாச்சு பாருங்க. இப்போ இது வரையும் தான். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம போடக்கூடாது. இது வந்து ஃப்ரண்ட் ரைஸ் பேக் ரைஸ். இப்போ அதே மாதிரி இன்னொரு கால் நம்ம ரெடி பண்ணிடுவோம் பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டுமே ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்க, இது பிடிச்சி கரெக்டாக இந்த சென்டர் வந்து அப் அண்ட் டவுன்லாம் வைங்க. இந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக அப் அண்ட் டவுனாக ஒரே மாதிரி இருக்கணும். லெவலாக வருது பாருங்க. இப்போ அப்படியே திருப்பிட்டு இன்னொரு சைடில் ஒன்று நம்ம போட்டுருவோம்.
இதை நம்ம ஓவர்லாக் அடிச்சிடுவோம். தைச்சாச்சு. நம்ம இதை சென்டர் பண்ணிட்டு ஃப்ளீட் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிடுவோம். சென்டர் வச்சு மார்க் பண்ணிடுங்க. இப்போ பார்த்துங்க, நம்ம இப்போ ஃப்ளீட் பிடிக்கிறது எப்படின்றத பார்ப்போம். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு பேக் இந்த மாதிரி காட்டும்போது கொஞ்சம் க்ளோஸ்அப் வரும், மறுபடியும் கொஞ்சம் லாங் போகணும். இது வந்து பண்ணும். இப்போ இந்த இடத்துல ஒரு பேக்கில் மட்டும் ஒரு சின்ன ஒரு ஃப்ளீட், ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி குத்து போட்டுங்க. நான் வந்து டைரெக்டாக ப்ளீட் வைப்போம். நான் இப்போ உங்களுக்காக நான் போது பின்னு வச்சு காட்டுறேன், உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு. இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ வந்து இது பேக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு. இந்த பேக் வந்து நம்ம இந்த பேக்கில் வந்து நம்ம இப்படி கரெக்டாக வச்சு பின் பண்ணிடுறோம். உங்கள் ஃப்ளீட்டு வந்து ஈஸியாக வர்றதுக்காக இந்த மாதிரி நான் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து போட்டாச்சு. இப்போ இது பர்டிகுலர் சென்டர் பாருங்க, இந்த மார்க் பண்ணியிருக்கா. இது வந்து சென்டர். இப்போ நம்ம இங்கே ஒரு பின் அடிச்சிடுவோம். அதே மாதிரி இந்த பக்கம், இது இந்த பக்கம் சென்டர். இப்போ இங்கே வந்து நம்ம ஒரு பின் பண்ணிடுவோம். இது சென்டர் சென்டர் முடிஞ்சது. இப்போ பாருங்க, இப்போ இந்த சைடு வரைக்கும் பேக் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல இது ஃப்ரண்ட்டு, ஒரு ஃப்ரண்ட்டு கரெக்டாக ஒரு பின் போட்டுருவோம். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது இதை வந்து நம்ம பாருங்க, கரெக்டாக 1 இன்ச்சு ப்ளீட் பண்ணிக்கணும்.
கரெக்டாக 1 இன்ச்சு ஒரு பின்னாச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு இன்ச்சு கேப்பில் நான் வந்து உங்களுக்கு அப்படியே ஃபோல்ட் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு அந்த கரெக்டாக லெவல் வரலாம், டேப் வச்சு கூட அளந்துங்க ஒவ்வொரு இன்ச்சு. இப்போ இதே மாதிரி 3 பிளேட் ஆச்சு. இப்போது பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? இப்போது 4 பிளேட் நண்பர்களே. இப்போ 5 பிளேட் பிடிச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி 5 பிளேட் பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணும், ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கணும். அதே மாதிரி 1 இன்ச்சு கேப்பில் 2 பிளேட்டு. இப்போ அடுத்தது 3 பிளேட்டு, 4 பிளேட்டு. இப்போ இது 5வது பிளேட். இந்த மாதிரி இப்போ பாருங்க, இது ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரணும். நான் இப்போ நம்ம தச்ச உடனே இப்படி வரும். இப்போ பாருங்க, இந்த கேப்பை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இப்போ நான் தச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம தையல் போட்டுருவோம். பின் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பின் பண்ணிட்டு ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இந்த இடத்துல ஊசி எடுத்துருங்க, ஊசி இவ்வளோ பட போகுது.
இந்த மாதிரி தைச்சிட்டு பின் எடுத்துருங்க. பின் இருக்கிற இடத்துல தைக்கும் போது கொஞ்சம் பார்த்து தைங்க. மிஷின் ஊசியில் போடாமல் பார்த்துக்கணும். பாருங்கள், நம்ம ஃப்ளீட்டு பிடிச்ச இடம், இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தைக்கணும். ஆப்போசிட் ஆப்போசிட்டாக பிடிக்கிறோம் ஃப்ளீட்டு. நண்பர்களே, செமி பட்டியாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரே லெவலாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த இடம் பாருங்கள், ஃப்ரண்ட்டு பாருங்கள், எல்லாம் ஒரே லெவல் கரெக்டாக. இந்த இடம் பாருங்கள், இந்த தையலுக்கு நேராக ஃப்ளீட் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.